இலவம்பாடி கத்திரிக்காய்னாலே சுவை தான். நிறைய பேர் என்னை வந்து அந்த மோட்டிவேட் பண்ணாங்க, நீங்கள் கத்திரிக்காய் பண்ணலாமே, உங்கள் ஊர் அதை விட்டுட்டு வேறு எதோ ஏதோ பண்ணிகிட்ருக்கிறீங்களே அப்படின்னு. பிரபலமாக இருக்கிறவங்களும் அந்த காலத்தில் வாங்கி சாப்பிட்டதா கேள்வி. இப்போ நம்ம ஊர் இலவம்பாடி பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்பு சத்து அதிகம், அதனால தான் அந்த சுவை தெரியுது அப்படின்னு நம்ம. இது சமையல் முறை ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. நாம் எங்கள் பாட்டி தாத்தா அவங்க எப்படி சாப்பிட்டாங்க, அது செஞ்சால் இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். வணக்கம், என் பேர் வந்து ரமேஷ். இது வந்து இலவம்பாடி கிராமம், அணைக்கட்டு தாலுக்கா, vellore மாவட்டத்தில் இருக்கேன். நான் படித்தது டிப்ளமோ மெக்கானிக்கல். வேலை செய்ததெல்லாம் அந்த கார் கம்பெனி சார்ந்த சென்னையில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். பூர்வீகமாக வந்து விவசாய குடும்பம் தான். அப்பா வந்து ரசாயன உரம் தான் போட்டுட்டு பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து அதுக்கப்புறம் சரி இயற்கையாக பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக, கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு தான், ஆரோக்கியமாக இருக்கணும் இயற்கை விவசாயம் தேடலில் இருந்தோம். ஒரு அஞ்சு வருஷமாக எனக்கு தெரிஞ்சதை அப்படியே செஞ்சுட்டு இருந்தோம். பல்லடத்தில் வந்து எட்டு நாள் பயிற்சி ஈஷா விவசாய இயக்கம் மூலயமா அதில் கலந்துக்கிட்ட வாய்ப்பு கிடச்சிது. அதை கலந்துக்கு அப்புறம் நல்ல அனுபவம். ஒரு மண்ணாக எப்படி இருக்கணும், செடிக்கு என்ன தேவை, ப விவசாயம்னா என்ன அப்படின்றத முழுசாக சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் முழுசாக இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். இயற்கை விவசாயம்னா முதல்ல ஆரம்பத்தில் வந்து இந்த ஹைப்ரிட் சீட்ஸ், மரபணு மா மாற்றப்பட்ட அந்த விதைகள் தான் கிடச்சிது. அதில் போட்டு அதிகமாக ஒன்றும் மகசூல் வரல. அதில் கொஞ்சம் தேடலில் கிடைக்கிற விதைகளை போட்டுட்ருந்தோம். நம்ம என்ன தான் அந்த சிறுதானியம் பாரம்பரிய அரிசிலாம் வாங்கி மதிப்பு கூட்டி விற்கும்போது கேட்பாங்க, எந்த ஊருன்னு கேட்டால் இலவம்பாடி, உங்கள் ஊர் கத்திரிக்காய் விதை கிடைக்குமான்னு கேட்பாங்க. ஆனால் விதை இல்லை. அப்போது என்ன நம்ம ஊரில் பரவலாக பண்ணிகிட்டு இருந்தது தான் ஒரு காலத்தில், தாத்தாலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து விட்டாங்க, கத்திரிக்காவே இல்லை, ஹைப்ரிட் தான் இருக்கும், சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிறைய பேர் என்னை வந்து அந்த மோட்டிவேட் பண்ணாங்க, நீங்கள் கத்திரிக்காய் பண்ணலாமே, உங்கள் ஊர் அதை விட்டுட்டு வேறு எதோ ஏதோ பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ தேடல் ஆரம்பித்தேன் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே. சரினா எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அங்கே பக்கத்து காவேரி பக்கத்தில் ஒருத்தர் நண்பர் மூலிமா வாங்கி கொடுத்தாங்க. அவர் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இலவம்பாடிலேருந்து விதை வாங்கிட்டு போய் அவர் வச்சிட்ருக்கிறாரு. அவர்கிட்டேருந்து வாங்கி திரும்பவும் நம்ம கொண்டு வந்து இப்போ போன வருஷத்துலேருந்து போட்டு தமிழ்நாடு பூரா விதை கொடுத்துட்ருக்குறோம். இதோடைய ரகம் பார்த்திங்கன்னா இது சுவை தான், மற்ற காய்களுக்கு இதுக்கும் நல்லா தெரியும் வித்தியாசம். இப்போ நம்ம ஊர் இலவம்பாடி பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்பு சத்து அதிகம், அதனால தான் அந்த சுவை தெரியுது அப்படின்னு நம்ம இது வந்து முன்னோர்கள் வழியாக வந்த வழி. கத்திரிக்காவை பார்த்திங்கன்னா விற்பனை ரொம்ப முக்கியம். இதில் நேரடியாக விற்கிறோம். நம் சந்தை இல்லை சில இயற்கை அங்காடி மூலிமா நேரடியாக விற் விற்கிறோம். இது அளவு பார்த்திங்கன்னா நம்ம கணக்கு எதுவும் எழுதி வைக்கல, வருஷத்துக்கு தொட்டோம் மொத்தமாக சொல்லிடுறோம் அளவு. வேணால் ஒரு மூணு டன் வரும். ஆவரேஜாக பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து அறுபது ரூபா நூறுரூபா வரைக்கும் கூட விற்கிறோம். ஆவரேஜாக நாற்பது ரூபான்னு வச்சுக்கலாம். மூணு டன்னா ஒரு டன்னுக்கு நாற்பது ரூபான்னா நாற்பதாயிரம் வருது. மூணு டன்னுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டன் வரும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னா செலவெல்லாம் போனால் கூட ஒரு ஒரு லட்ச ரூபா வரும். இது வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு உண்டானது இதை சொல்கிறேன், ஒரு மாதம்லாம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு. இது ஒரு வருஷத்துக்கும் மேலே காய்க்குது. நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு மேலே காய்க்கும். விதைகளும் கொடுக்குறோம். விதையை போன வருஷம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விதையும் கொடுத்துருக்கு. இப்போ இந்த முறையும் விதைக்காக தான் போட்டிருக்கு. நம்ம காய் பறிக்கிறதுக்கு கூட வாரத்தில் ஒரு நாள் தான் காய் கொடுக்குறோம். விதை உற்பத்தி பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்குறோம். அந்த பசுமை விகடனில் ஏதோ கொஞ்சம் போட்டதுனால விதை நிறைய கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரகம் சுவை அதிகமாக பிரபலமாக இருக்கிறவங்களும் அந்த காலத்தில் வாங்கி சாப்பிட்டதா கேள்வி. கலைஞர் உட்பட ஜனாதிபதி, முதல் ஜனாதிபதி வெங்கட்ராமா அவரும் அப்போது வந்து இங்கேருந்து டெல்லிக்கு போகுமா கத்திரிக்காய், அந்த அந்தளவுக்கு. அதனால தான் அது ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு பரவலாக சொல்லிகிட்ருக்காங்க. காய்கறி வந்து நம் சந்தைன்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமான ஒரு சந்தை இருக்குது, அதில் கொடுத்துட்ருக்குறோம். சிஎம்சியில் ஒரு ஸ்டோர் இருக்குது, ஹாஸ்பிட்டல் காலேஜ் ஸ்டோரு, அங்கேயும் கொடுத்துட்ருக்குது. இப்போ பெரும்பாலும் இங்கேயே வந்து வாங்கிப்பாங்க, தேடி வந்து வாங்குறவங்க நிறையா. நேரடியாக தான் கொடுக்குறோம். அதிகபட்சம் இன்னொருத்தருக்கு, அதாவது இந்த வியாபாரிங்களுக்கு கொடுக்கறதில்ல. இயற்கையாக பண்ணுறதுனால கம்மியாக கேட்பாங்க. அது முடிஞ்ச வரைக்கும் நேராக கொடுத்துட்றோம், மிச்சத்தை விதைக்கு விட்டுறோம். சுவை வந்து நல்லா இருக்கிறதுனால வெளியூர் சென்னையிலேருந்துலாம் கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நிறையா சென்னையில் இயற்கை அங்காடிலாம் கேட்குறாங்க, நம்மளால் போய் கொடுக்க முடியாது. ஏன்னா ப இது ரொம்ப சவாலான பயிர். இது ஒரு நாள் பார்க்கலனாலும் எவ்வளோ நம்ம முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு எல்லாம் பண்ணாலும் பூச்சி நோய் தாக்குதல் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் நம்ம பயிர் வைக்கிறதுக்கே நேரம் சரியாக போகிறதுனால விற்பனைக்கு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம போகிற மாதிரி இருக்கும். சாகுபடி முறை பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி முக்கியம். நாட்டு மாட்டு சாணத்தில் பஞ்சகாவியா இல்லை சாணம் கரைசல் கூட ஒரு நூறு ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் விதையை வந்து சாணப்பாலில் ஒரு கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் தான், அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நெல்லில் காய வச்சு அதுக்கப்புறம் மேட்டு பாத்தி தான் ஆகணும். பத்துக்கு பத்து அந்த மாதிரி ஒரு ரெண்டு பாத்தி போட்டு விதை பாத்தியில் தான் பண்ணுவோம். அது குழித்தட்டுலாம் நம்ம நர்சரிலாம் பண்ணல. நம்ம முன்னோர்கள் எப்படி பண்ணாங்களோ பாத்தி முறையில் போட்டு விதைச்சிட்டு மேலே மூடிடுவோம். ஒரு வாரத்துக்கு மூடி வச்சுருவோம். இலை தென்னை ஓலை போட்டு மூடி வச்சுட்டு ஏழாவது நாள் முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி அதில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம jeevamirtham பஞ்சகாவியா இதெல்லாம் கொடுத்தாலும் வேறு இதில் வந்து சில வைரஸ் நோயெல்லாம் வருன்றதுக்காக நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இல்லை வெளியே எங்கே அந்த உயிர் உரங்கள் இருக்குது, சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி, அந்த அதை வந்து தெளிக்கும். நாற்றுக்கு வேர்லேயே கொடுத்துருது. அப்போ கொஞ்சம் பூச்சி நோயெல்லாம் கொஞ்சம் தாங்கி வளரணுன்றதுனால அதை தண்ணியிலே கொடுத்துருவோம், நாற்றுலேயே. நாற்று வந்து ஒரு மாதத்துலேருந்து அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயே எடுத்து முப்பது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நாற்று எடுத்து நட்டுருவோம். நட்டதுலேருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாளில் பூ வைக்க ஆரம்பிச்சோம். இப்போ இந்த ஸ்டேஜ் தான் இப்போ இருக்கிறது. தொண்ணூறு நாளுக்குள்ளே பூ வைக்கும். அதுக்கப்புறம் காய் தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் காய் வர ஆரம்பிச்சிடும். இலவம்பாடி கத்திரிக்காய்னாலே சுவை தான் விரும்பி வாங்கிறது, தேடி வாங்குறது நல்ல புகழ் இந்த கத்திரிக்காவுடைய சுவை அது நல்லாயிருக்கும். இது சமையல் முறை ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. நாம் அங்கே பாட்டி தாத்தா அவங்க எப்படி சாப்பிட்டாங்க, அது செஞ்சால் இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். அந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியாது, அதையும் கொஞ்சம் சொல்லிடலாம் அப்படின்னு. இது கத்திரிக்காய் வந்து மண் சட்டியில் விறகு அடுப்பில் செஞ்சால் இன்னும் சுவையாக இருக்கும். பொதுவாக நல்லெண்ணெயில் செய்வாங்க. எங்கள் பாட்டிலாம் எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பூர்வீகமாக கத்திரிக்காய் அவங்க ச செய்யும் போதுலேருந்து அவங்க சமைச்ச விதம் வந்து சொன்னால் இன்னும் அது ரொம்ப, ஏன்னா தற்சார்பாக வாழ்ந்துருக்குறாங்க அவங்க. இப்போ இதை சுற்றி ஆமணக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த சிற்றாமணக்கு விதையை எடுத்து ஒரு புடி விதையை எடுத்து தோல் நீக்கி அதை இடித்து அடுப்பு விறகு அடுப்பில் இரும்பு கரண்டி வச்சு தண்ணியை ஊற்றி அந்த விதை ஒரு பொடி ஆமணக்கு விதையை நசுக்கி அதில் போட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டா கொதிக்கும். அது அப்போது எண்ணெய் வருமா அதில். இப்போ செஞ்சுருக்குறோம், நல்லா தான் இருக்குது. அதில் எண்ணெய் வரும். அந்த எண்ணெயை எடுத்து சட்டியில் போட்டு அதை தான் தாளிப்பாங்க. வேறு எதுவும் இல்லை, அப்படியே கத்திரிக்காய் போட்டு அதுக்கு என்ன மசாலாவோ அதை போட்டுட்டு செஞ்சால் அது இன்னும் சுவையாக இருக்கும், கூடுதல் சுவை. இது இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும் அது சுவை. இது இல்லாமல் கத்திரிக்காய் வந்து சுட்டு செய்வோம். விறகு அடுப்புலேயே சுட்டு செய்கிறது, கம்பியில் கொத்திட்டு சுட்டுட்டு அப்புறம் துவையல் மாதிரி பண்ணுவாங்க, அது இன்னும் சுவையாக இருக்கும். நடும்போதே இப்போது கனஜீவாமிர்தம் ப ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். நடும் முன்னாடியே இந்த கனஜீவாமிர்தம் தெளிச்சுட்டு நட்டுற வேண்டியதான். மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முறை jeevamirtham கொடுப்போம். நம்ம ஆரம்பத்தில் தான் நிறைய கொடுக்க வேண்டியது. இப்போது அது ஈஷா யோகா மூலிமா அந்த பயிற்சியெலாம் முடித்து நம்ம கொஞ்சம் மண்ணை மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் மாதத்தில் ரெண்டு முறை கொடுத்தா போதும். தெளிக்கிறது வந்து பூச்சி விரட்டி வச்சுருக்கோம், பத்து இலை கஷாயம். அது வாரத்தில் ஒன்று. அக்னியஸ்திரம், ஏன்னா அக்னியஸ்திரம் இல்லாமல் கத்திரிக்காய் பண்ண முடியாது. அந்த தண்டு புழு காய் துளைப்பான்கெலாம் அக்னியஸ்திரம் பயன்படுத்துகிறோம். இது இல்லாமல் மோர் கரைசல், மீன் அமிலம் ஏதாவது ஒன்று இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தெளிச்சிட்டே தான் இருக்கும். நீர் பாசனம் தெளிப்பு நீர் கூட போட்டிருந்தது. அதை விட கே இப்போ மழை காலன்றதுனால நம்ம தரை வழியாக தான் பாசனம் கொடுத்துட்ருக்குறோம். இந்த முறை புது முயற்சியாக கலக்கா தோல் கிடச்சிது. இப்போ நம்ம மெஷின் வச்சிட்ருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூடாக்கு போட்டிருக்கோம். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. காற்றுல இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சி கொடுக்குது. அது மக்குச்சுன்னா இன்னும் நல்லா. டிபார்ட்மெண்ட் சர்டிஃபிகேட்டு கொடுத்தனால அங்கக விவசாயம்னு சொல்லி, அங்ககம்னா நிறைய பேருக்கு தெரியல. இலை தழை இருக்கிற நம்ம கழிவுகளை போட்டு அங்கக வேளாண்மைன்றதுனால அதை முழுசாக கடைப்பிடிக்க முடியுது. இயற்கை விவசாயம்னாலே மண் தான். மண் வந்து இப்போ முன்னோட இப்போ இறுகு, அந்த இறுகின தன்மை இப்போ குறைஞ்சிருக்குது. மண்புழு நிறைய இருக்குது பூமியில். முழுசாக அந்த jeevamirtham இந்த மாதிரி கொடுக்குறதுனால மண் பொலபொலப்பு தன்மை அதிகமாக இருக்குது. களை வெட்டுறவங்களும் சொல்லுவாங்க, மற்ற நிலத்துலையே வேலை செய்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய இருக்குது, வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. அது மூலிமா மண் வளம் ஆகிட்டதுனால நம்ம பெருசாக எதுவும் இடுபொருள் கொடுக்கறதில்ல. தண்ணிக்காக மாதத்தில் ரெண்டு முறை jeevamirtham கொடுப்போம், அவ்வளோதான். மீன் அமிலம் எப்பயாவது தேவைப்பட்டால் கொடுக்குறது தான். பூச்சி க மேலாண்மை பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பூச்சி வெரைட்டியை பயன்படுத்துறதுக்கு நேரம் இல்லாதனால ஐம்பது சதவீதம் வந்து விளக்கு பொறி வைக்கிறோம் இந்த சோலார் ட்ராப்பருக்கு. இல்லைன்னா அந்த எமர்ஜென்சி லைட் ஒன்று வச்சிட்டோம்னா கீழே தண்ணி வச்சு பூச்சி ஐம்பது சதவீத பூச்சி அதிலே கண்ட்ரோல் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமும் அப்படி வந்தால் அதுக்கப்புறம் அக்னியாஸ்திரம் பயன்படுத்துகிறோம் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் தண்டு துளைப்பான், காய்ப்பு, இது ரெண்டு தான் அதிகமாக பாதிக்குது. அப்படி ரொம்ப அதிகம் ரேராக பார்த்தா தான் அந்த கொசு மாதிரி வெள்ளை கொசு மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம அக்னியாஸ்திரம் பயன்படுத்தினாலே ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு எண்பது சதவீதம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிடுறோம். இந்த கத்திரிக்காயும் இல்லாமல் மற்ற காய்கறியும் போட்டிருக்கோம். பழக்கிளை கொத்தவரை பாரம்பரிய ரகம் தான். வீட்டுக்கு தேவை, கொஞ்சம் விற்பனைக்கு விதைக்காகவும் சேகரிக்காக ஒரு பன்னெண்டு வகையான காய்கறிகள்லாம் போட்டிருக்கோம். அதில் பழக்கிளை கொத்தவரை, சிகப்பு வெண்டை, அது சிகப்பு வெண்டையிலே ஒரு மூணு ரகம் இருக்கும். தொப்பி கத்திரின்னு ஒரு ரகம் விதை கிடச்சிது, தொப்பி கத்திரி போட்டிருக்கு. நீல புடலை, பாகல், மஞ்சள் போட்டிருக்கு. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் நாட்டு சின்ன வெங்காயம். இது இல்லாமல் பழச்செடிகள், சாத்துக்குடி இருக்கும், கொய்யா, ஃபைவ் லேயர்னு ஒரு மாடல் இருக்குது, எல்லாமே இருக்கணும் அப்படின்னு அது மாதிரி ஒரு வீட்டுக்காக ஒரு முப்பது சென்ட்டு அந்த மாதிரி வச்சுருக்கோம். இது இல்லாமல் ரத்தசாலி நெல், இதுக்கு முன்னாடி வேறு நம்ம மரபு அந்த ஹைப்ரிட் சீட் தான் நெல் பண்ணிகிட்டு இருந்தோம். பாரம்பரிய ரகம் அரிதாக எது கிடைக்குதோ அதை போடலாம், நம்ம விற்கிறதுக்கு நம்மளால் எது விற்க முடியுமோ அதை போடலாம் அப்படின்னு. ஏன்னா முதல்ல ஆரம்பத்தில் நெல் விவசாயம் பண்ணும்போது இந்த இப்போ நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு நெல் அதெல்லாம் போட்டு விற்க முடியல. இயற்கையாக பண்ணாலும் வாங்குறதுக்கு இல்லை, நம்மளால் விற்க முடியல. அப்புறம் எது மக்களுக்கு வந்து எது கேட்குறாங்கன்னு பார்த்தோம். அது தேடும்போது கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா கூட இப்போ நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரிய வகையாக அப்புறம் ரத்தசாலி ஒரு ரகம் கேள்விப்பட்டோம், யாரும் பண்ணல அப்படின்னு. போன வருஷத்துலேருந்து அதை போட்டு கொடுத்துட்ருக்கோம். அது நல்ல விலை போகுது. உடம்புக்கும் நிறைய மாற்றம் பேஷண்ட்லாம் கொடுக்குறதுனால நம்ம சிஎம்சியில் அவங்க கடை இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து ரத்தசாலி போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாவே வேலை செய்யுது. இந்த வருஷமும் ஐம்பது சென்ட் இப்போ நாற்று விட்ருக்குறேன், அதை எடுத்து போட்டுருவோம். நூற்றி பத்து நாள் தான் வயது அது. நல்லா சன்ன ரகம், சிகப்பரிசியில் சன்ன ரகம். இயற்கையாக பண்ணதுனால நல்ல மருத்துவ குணமாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது எல்லாமே எதுக்கு பண்ணணும்னா ஆரோக்கியத்து தான். நம்ம தேடல் வந்து ஆரம்பத்தில் அது ஒன்று தான், ஆரோக்கியத்துக்காக. எல்லா விவசாயம் இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், மருத்துவமனை தேடி போக தேவையில்லை. அதுக்காக பண்ணிகிட்ருக்குறோங்க.